வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் Project Scientist one, Scientific Assistant, Admin Assistant பணிகளில் நூற்றி முப்பத்தி நான்கு காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி: Project Scientist one, M Sc, B E, B Tech, Scientific Assistant, B Sc Physics அல்லது கணினி அறிவியல் சார்ந்த பட்டம், அட்மின் அசிஸ்டன்ட் பட்டப்படிப்புடன் கணினி தேர்ச்சி. வயது வரம்பு: ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் பணிக்கு ஐம்பது வயதிற்குள்ளும் மற்ற பணிகளுக்கு முப்பது வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். சில பிரிவுகளுக்கு வயது தளர்வு உள்ளது. விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு முறை: குறுகிய பட்டியல் நேர்முக தேர்வு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் M A U S A M dot I M D dot gov dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியான M A U S A M dot I M D dot gov dot in என்ற இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.